சரி, நான் டியூஷன்ல பார்ப்போம், பாய். ஏய் சின்ன பொண்ணு, முகத்துல சிரிப்பை வச்சுட்டு சோகமா இருக்காத உள்ளுக்குள்ள, சரியா? அதெல்லாம் நம்ம எல்லாரும் அந்த ஃபேக்ட்ரி டூருக்கு போவோம். ஆ ஆ சாந்தி, நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் பார்க்குறேன், என்னால் முடிஞ்சா நான் வரேன். இப்பதான் சொன்னேன், மூஞ்ச சோகமா வைக்காத, வெளியில சிரிச்சுக்கிட்டு உள்ள சோகமா இருக்கு பாத்தியா, அதை தெரிஞ்சிச்சு. சரி, எனக்கு டைம் ஆகுது, வீட்டில் கூப்பிட வந்திருப்பாங்க, நான் போறேன், பாய் சாந்தி. சிரிச்சுட்டா நீ கிளம்பலாம்.
நல்லா சரி சின்ன பொண்ணு.
எனக்கு அந்த மூடே இல்லை மோனி. சரி, நான் போயிட்டு வரேன், பாய். நீங்கள் விடுறதா தெரில, நீ தப்பா எடுத்துக்காதுங்க, நான் போகிறேன்.
ஏய் சின்ன பொண்ணு,
ஏய் நில்லு, நாங்கள் தான் பேசிட்டு இருக்கோம், போற.
பாத்தியா சாந்தி, நம்ம இவ்வளோ சொல்கிறோம், இவ்வளோ பேசுகிறோம், அவளுக்கு சப்போர்ட்டிவாக தானே பேசுகிறோம். அவள் பாரு எப்படி போகிறான்னு.
ஆ பார்த்தேன் பார்த்தேன், எவ்வளோ திமிரு இருக்கும் அவளுக்கு. அவளுக்காக தான் நம்ம ரெண்டு பேசிகிட்டு இருக்கோம். நான் இனிமே அவளோட பேச்சு வச்சுக்கிறதா இல்லை. ச்சே, ஏன் ரெண்டு பேரும் உங்களோட வியூவிலேயே பார்க்குறீங்க? அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தானே போகிறா, அவளை நினச்சி பாருங்க, அவளோட இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும். அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் அவள் யோசிக்கிறா, அதனால தான் அவள் வந்துட்டு ட்ரிப்பு வர்றதுக்கு தயக்கப்படுறா. எங்கே நம்மளால வந்துட்டு வர முடியாதோ, வீட்டில் சொன்னால் எங்கே திட்டுவாங்களோன்னு, அதை புரிஞ்சுக்கோங்க. அவ மேலேயும் என்ன தப்பு இருக்கு? அவளோட இது இடத்துல இருந்து பார்த்தோம்னா நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுல்ல.
எங்களுக்கும் தெரியுது, அதான் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்கிறோம்ல, அவள் ஏன் அப்புறம் வந்துட்டு வேணாங்கிறா?
அவ ஏதோ தயக்கப்படுறா, விடுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுவே சரியாயிரும். ஏதோ சொல்ற சரி, ஏதோலாம் இல்லை, நான் சொல்றேன் பாரு, டைம் கொடுங்க, சரியாயிரும். அவளே நம்மளோட ட்ரிப்புக்கு வருவா பாருங்க. சின்ன பொண்ணும் நம்மளோட ட்ரிப்புக்கு வரணும் நானும் பேசிகிட்டு இருக்கேன், வந்தால் நல்லாயிருக்கும். அவ ஏன் புரிஞ்சிக்க மாட்றா, வரணும். நம்மளாம் ஒரே கேங், எப்படி அது ஒருத்தர் இல்லாமல் நம்ம போகிறது? சின்ன பொண்ணு வந்தால் தான் நான் வருவேன்.
நானும் தான்.
அதெல்லாம் வருவா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டு மண்டையை குழப்பி ரெண்டு பேர் மண்டையை உடைக்கணும். அதான் இப்போ உங்க ரெண்டு பேருக்கும். நாங்கள் எவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், நீ comedy பண்ணிட்டு இருக்க ஆகாஷ். ஏன் இப்படி பண்ணுற? உனக்கு சின்ன பொண்ணு வரணுங்கிறது இதுவே இல்லையா? எனக்கும் வரணும்னு ஆசை தான், அதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும்ல. சும்மா பேசிக்கிட்டே இருந்தால் வந்துடுமா? அவ போய் வீட்டில் முதல்ல சொல்லட்டும், எப்படி இருந்தாலும் அவங்க வீட்டில் ஒத்துப்பாங்க தான். சின்ன குழந்தை தானே, அது எப்படி ட்ரிப்பு போகிறதுக்கு வேணான்னு சொல்லுவாங்க. அவ ஏன் வந்துட்டு இப்பயே இதெல்லாம் யோசிக்கிறானே எனக்கு தெரில. நான் போயிட்டு அவங்க அம்மாட்ட பேசலான்னு இருக்கேன், நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க?
ஆ பேசி பார்க்கலாம். இப்போ அவங்க எப்படி இருந்தாலும் வந்து அலோவ் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
பொறுங்க பொறுங்க, சின்ன பொண்ணே பேசி முழு சமுதாயத்தோட ட்ரிப்புக்கு வருவா. நீங்க அதுக்குள்ள ஏன் இவ்வளோ வந்துட்டு இமேஜினேஷனும் இவ்வளோ இதுல ஏன் பண்றீங்க? ரெண்டு பேரும் பொறுமையா இருங்க. ஏ ஆகாஷ், நான் எஸ் ஆகாஷ், ஏ ஆகாஷ் இல்லை. இது ரொம்ப முக்கியம் இப்ப.
சரி பார்க்கலாம். சாயந்தரம் டியூஷன் வருவாளா, அப்ப கேட்கலாம் நம்ம என்ன ஆச்சுன்னு.
சரி, அப்பயும் அவ சொல்லலைன்னா வேணா நம்ம வீட்டில் பேசலாம். இதுக்கு ஓகேவா? ஓகே, கன்சிடர் பண்ணலாம்.
எனக்கு ஓகேப்பா.
Very good Moni.
நம்ம வேணும்னா கீதா மிஸ் கிட்ட பேசி பார்ப்போமா?
வேணா சொல்லி பார்க்கலாம், இந்த மாதிரி சின்ன பொண்ணு வந்துட்டு பேர் கொடுக்கவே வந்துட்டு யோசிக்கிறா அப்படின்னு. எனக்கும் இது சரியான ஐடியான்னு தோணுது. வேணா நம்ம சொல்லி பார்ப்போமா?
மிஸ் இப்போ தானே போனாங்க. இப்போதான் வந்து ஸ்டாஃப் ரூம், எப்படி தான் ஸ்டாஃப் ரூம் தான் போவாங்க. வாங்க பிடிச்சிடலாம் வாங்க.
சரி,
மேம் இந்த வழியாக தான் ஸ்டாஃப் ரூம் போவாங்க. நல்ல வேளை முன்னாடியே வந்துட்டோம். வாங்க போயிட்டு பேசிடலாம்.
வெயிட் பண்ணு மோனி, மேம் வரட்டும். மேம் வராம யார்கிட்ட போய் பேசுவ? செவுத்துக்கிட்டே பேசுவ? ஏய் சாந்தி இரு, அவன் வந்துட்டு என்ன ரியாலிட்டி எதுன்னு சொல்லிட்டு இருக்கா. சும்மா எடுத்தோம் கவுத்தோம், கேப் கிடைச்ச உடனே ஒரு இது போட்டுற வேண்டியது. ஏய் நான் சும்மாதான்ப்பா சொன்னேன், நான் சீரியஸாக இருந்தீங்களா? சிரிக்கிறதுக்கு தான். சிரிச்சிட்டேன் போதுமே. நீ சிரிக்காமலே இருந்திருக்கலாம். இந்த மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருக்கு.
எப்போ பார்த்தாலும் விளையாடிட்டே இருங்க நீங்கள். சரி சரி மேம் வராங்கன்னு நினைக்கிறேன், பேசாம இருங்க என்ன.
ஓகே, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஓகேம்மா, ஓகே. நீ இப்போ ஓகே சொல்லாதது மட்டும் அந்த மேமுக்கு காதில் விழுகாம போகுது.
கீதா மிஸ் வந்துட்டாங்க.
என்ன பசங்களா இங்கேயே நிற்கிறீங்க? கிளாஸ் போலையா? உங்களுக்கு அடுத்த கிளாஸ் என்ன?
மேம்
சொல்லுமா சாந்தி. என்ன ஏதோ முழுங்குறியே, என்னாச்சு?
அதுவா மேம்?
அட சொல்லுங்கப்பா.
அதுவா?
என்ன அது இது எதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்க? என்ன கேம் ஷோவா நடத்துறீங்க? சொல்லுங்கப்பா. எனக்கு வேற டைம் ஆகுது, பேப்பர் கரெக்ஷனுக்கு போகணும். நிறைய குமிச்சு வச்சிருக்கானு வேற அங்க.
மேம் மேம் கோவப்படாதீங்க, நாங்கள் என்னன்னு சொல்கிறோம் டேரெக்டாகவே.
அந்த பயம்.
மேம் நம்ம சின்ன பொண்ணு இருக்கால்ல, அவ ட்ரிப்புக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கா மேம். நீங்கள் என்னன்னு கொஞ்சம் பேசுறீங்களா?
என்னது? ஏம்மா என்னாச்சு? ஏன் ட்ரிப்புக்கு வர மாட்டாங்களாம்?
இல்லை மேம், ட்ரிப்புக்கு ரொம்ப செலவாகும்னு சொல்லிட்டு யோசிக்கிறா அந்த பொண்ணு, அதனால பேர் கொடுக்கவே மாட்டேங்கிறா. நாங்களும் இவ்வளோ சொல்லிட்டோம், யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா மேம்.
அப்படியா? இந்த ட்ரிப்புக்கு யார் காசு செலவாகும்னு உங்கள்கிட்ட சொன்னா?
அவளே நினச்சிக்கிட்டா மேம்.
நீங்களா ஒன்று அசியூம் பண்ணிட்டு எப்படிம்மா? நான் தான் வெயிட் பண்ணுங்க சர்க்குலர் வரும்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள உங்களுக்குலாம் என்ன அவசரம்?
இல்லை மேம், அந்த பொண்ணு சின்ன பொண்ணு ரொம்ப சோகமாக போனாளா, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏதாவது ஆக்ஷன் எடுப்பீங்கன்னு தான் மேம் உங்கள்கிட்ட வந்தோம்.
என்கிட்ட வந்ததெல்லாம் சரிதான்ப்பா. இன்னும் சர்க்குலரே ரிலீஸ் ஆகலையே, அதுக்குள்ளே ஏன் வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு முடிவு எடுத்துக்கிறீங்க?
மேம் அது சின்ன பொண்ணு வந்துட்டு ரொம்ப செலவாகும்னு சொல்லிட்டு போயிட்டா மேம், பேர் கொடுக்க மாட்டேன்னு. நீங்கள் அவள் பேரை நீங்கள் எடுத்துக்கோங்க, நாங்கள் கொடுக்குறோம் சரிங்களா? எங்கள்கிட்ட டியூஷனில் வந்துட்டு என்ன ஏதுன்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ண வேணாம். எங்கள் சின்ன பொண்ணு வந்தால் தான் நாங்களும் ட்ரிப்புக்கு வருவோம். அதனால நீங்கள் சின்ன பொண்ணு பேரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவள் தராளோ இல்லையோ, நாங்கள் அவள் சார்பாக தரோம். ஓகே தானே மேம்?
சரிங்கப்பா.
Thank you so much ma'am.
Yes ma'am, thank you. நீங்கள் தான் மேம் பெஸ்ட்டு.
சரி சரி, ஐஸ் வச்சதெல்லாம் போதும். நீங்கள் கிளாஸுக்கு போகிறீங்களா எல்லாரும்? சின்ன பொண்ணுகிட்ட ட்ரிப்புக்கெல்லாம் அவ்வளோ செலவாகாது, இது காலேஜே கூட்டிகிட்டு போகுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு இது மட்டும் தெரியும், ஏன்னா மேனேஜ்மெண்ட்லேருந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா?
ஓகே மேம், சொல்லிடுறோம். அவ கேட்டால் உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவா. அவள் அந்த காஸ்ட்டுக்கு தான் வந்துட்டு ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தா, வீட்டில் எப்படி கேட்குறதுன்னு. அப்போ இதுனா பிரச்சனை இல்லை மேம், நாங்கள் சொல்லிடுறோம்.
Wow, super ma'am. அப்போ ட்ரிப்புக்கு காசு கிடையாதா? ஃபுல்லாக ஃப்ரீயா?
ஆமாம், அந்த கேம்ஸில் நீங்கள் வின் பண்ணா.
ஓ அப்படியா?
ஆனால் பசங்களா, இது வெளியில் யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது. இது ரொம்ப டாப் சீக்ரெட்டு. சர்க்குலர் வந்த பிறகு தான் நீங்கள் எதுனாலும் வெளியில் சொல்லணும். சரிங்களா?
மேம் இப்போ சப்போஸ் அந்த கேம்ஸில் நாங்கள் வின் பண்ணலனாலும் வரலாமா?
வரலாம், ஆனால் வந்துட்டு பே பண்ணணும். அதுக்கு தான் இந்த கேமே. இந்த கேமை வச்சு தான் எலிஜிபிள் பண்ணுவாங்க. உங்களுக்கு பே பண்ணுறது வந்து ஸ்கூல் பண்ணுமா இல்லை நீங்களே ஓன் பண்ணணுமான்ட்டு. சின்ன பசங்களில் கூட்டிகிட்டு போகலன்னா நீங்கள் வந்து கஷ்டப்படுவீங்கன்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் வந்துட்டு எல்லாருமே கூட்டிகிட்டு போகலாம், பட் சம் க்ரைட்டீரியா வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி டிசைட் பண்ணியிருக்காங்கப்பா. இப்போ தான் பேசுனாங்க, இப்போ தான் வாங்க இந்த மீட்டிங் முடிச்சுட்டு தான் வர்றேன். வந்தோடனே உங்களை பார்க்குறேன், நீங்கள் வந்துட்டு இப்படி சொல்கிறீங்க சின்ன பொண்ணை பற்றி. இந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருந்தேன், வர சொல்லி டீம்க்கெலாம் கொடுத்துட்டோம் அப்படிலாம் சொல்லிடுங்க என்ன, சரிங்களா?
ஓகே மேம், சொல்லிடுறோம்.
இல்லை மேம், இருந்தாலும் சீக்ரெட்டாகவே இருக்கட்டும், நாங்கள் சொல்லலை, அவளுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்ல.
ஆ சரிதான். உன்னை ஒற்றுமை இப்படி தான் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணும். சரிங்களா? சரி, நான் வந்துட்டு அடுத்த கிளாஸ் போகிறேன், உங்களை அப்புறம் பார்க்குறேன் என்ன.
Okay ma'am. Okay ma'am, நாங்களும் அடுத்த கிளாஸ் போகிறோம்.
சரிங்கப்பா, பாய்.
Bye ma'am.
அப்பாடா, ஒரு வழியே மேம் ஒத்துக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனை சால்வ்டு. அகைன் சொல்கிறேன், யாரும் சின்ன பொண்ணுக்கிட்ட சொல்லிடக்கூடாது அவள் பேரை நம்ம வந்துட்டு நாமினேட் பண்ணியிருக்கோங்கிறத. சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
குட், வாங்க கிளாஸ் போகலாம்.